இது சோழவந்தான் சட்டமன்ற தொகுதி வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி. இது விவசாயிகள் நிறைந்த பகுதி, விவசாய தொழிலாளி நிறைந்த பகுதி. நானும் உங்கள் போல் ஒரு விவசாயியாக இருந்து உங்களை எல்லாம் சந்திப்பதே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆக விவசாய பணி என்பது ஒரு கடினமான பணி. விவசாயிக்கும் விவசாய தொழிலாளிக்கும் இரவும் கிடையாது, பகலும் கிடையாது, வெயிலும் கிடையாது, மழையும் கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்கின்றவர் தான் விவசாயி, விவசாயி தொழிலாளி, கடினமான உழைப்பாளி. ஆகவே அப்படிப்பட்ட தொழில் செய்கின்ற விவசாய பெருங்குடி மக்களுக்கு, விவசாய தொழிலாளிகளுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். இன்றைக்கு ஒரே ஐந்தாண்டில் நம்முடைய விவசாய பெருங்குடி மக்கள் தங்கள் பகுதியில் இருக்கின்ற தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்திலே வாங்கிய பயிர்க்கடன் இரண்டு முறை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம்.